Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீட்லேயே சூப்பராக Falooda எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் கேட்கும்போது நம்ம வெளியே ஹோட்டலுக்கு வாங்கி போய் தான் கொடுப்போம். ஹோட்டலில் இந்த ஃபலூடாவோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். வீட்லேயே நம்ம சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் நம்ம என்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கோமோ அந்த ஃப்ரூட்ஸை வச்சு நம்ம சூப்பராக குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ எனக்கு வீட்டில் இருந்த ஃப்ரூட்ஸை வச்சு இந்த Falooda ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். Strawberry milk shake, strawberry fruit, அப்புறமா காய்ந்த திராட்சை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, grapes, chia seeds, sabja seeds. இது வந்து திருநீர் பத்தினி செடியிலிருந்து வர்ற இந்த விதை தான் இந்த சப்ஜா சீட்ஸ். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் எடுத்திருக்கேன். இது தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஐஸ்கிரீம் இருக்குது, அது ஃப்ரிட்ஜில் இருக்குது. வெளியில் எடுத்தால் உருகிருன்னு சொல்லி ஐஸ்கிரீம் வந்து எடுக்கலை. அதனால் நம்ம ஐஸ்கிரீம் போடும்போது ஐஸ்கிரீம் எடுத்துடலாம். இப்போ இந்த ஃப்ரூட்ஸு, இந்த நட்ஸ் எல்லாம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி சப்ஜா சீட்ஸை நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் இதை ஊற வச்சிடலாம். இப்போ அந்த சப்ஜா சீட்ஸை தண்ணி ஊற்றி 5 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். ஹோட்டல்ஸில் போய் அதே விலையை கொடுத்து வாங்காமல் வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணலாம். வீட்டிலே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த 5 மினிட்ஸ் கழித்து இது பார்க்கலாம், நல்லா ஊறிடும். பாருங்கப்பா, சப்ஜா சீட்ஸ் சூப்பராக ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம Falooda செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது மாதிரி ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன கிளாஸ் டம்ளர் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கிளாஸ் டம்ளரில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் 2 டம்ளரில் பண்ணினா கூட நீங்கள் Falooda 2 கிளாஸ் டம்ளரில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் இதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் எசன்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கூட எசன்ஸ் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஃப்ரூட்ஸை போட்டுக்கலாம். நான் ஸ்ட்ராபெரி போடுறேன், பனானா எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஸ்ட்ராபெரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கிரேப்ஸ் நல்லா கழுவியாச்சு. அதுக்கப்புறமா கிரேப்ஸ் போட்டுக்கலாம். கட் பண்ணி போடலாம், ஆனால் சின்ன சின்னதானே இருக்குது, பொடி பொடியாக இருக்குது, அதனால் அப்படியே நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கலாம்.
பாருங்கள், லேயர் லேயராக போடணும், அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ லேயர் லேயராக நம்ம இதை போட்டுடலாம். பாருங்கள், சப்ஜா சீட்ஸ் போட்டாச்சு, ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் போட்டாச்சு, ஃப்ரூட்ஸ் போட்டாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நட்ஸ் போட்டுக்கலாம். இப்போது முந்திரி பருப்பு போட்டுடலாம். வீட்டிலே நம்ம ரெடி பண்ணும்போது குழந்தைங்க ஆசையாக பார்ப்பாங்க, சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ காஞ்ச திராட்சை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பாதாம், நல்லா ஹெல்த்தியான ஒரு டெசர்ட் இது போட்டாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் ஊற்றிக்கலாம். அதில் சியா சீட்ஸ் 2-3 விழுந்துருச்சு. அதுக்கப்புறமா சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கலாம். இப்படி நம்ம கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ஆசையாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வீட்டில் என்ன ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் வச்சுக்கிறீங்களோ அந்த ஐஸ்கிரீம் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கப்புறமா சப்ஜா சீட்ஸ் இந்த லேயரில் இப்போ நம்ம போட்டிருக்கிற அந்த லேயர் மேலே இன்னொரு லேயர் சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய கிரேப்ஸ் எடுத்து கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். ரோஸும் க்ரீனும் பிளாக் எல்லாம் சேரும்போது உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. பாருங்கள், போட்டாச்சு. கொஞ்சமாக ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்ஸ் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். இது பெரிய கிளாஸ் டம்ளராக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கிரேப்ஸ் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஐஸ்கிரீம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்கிரீம் ஆட் பண்ணியாச்சு. இப்போது திருப்பியும் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் நம்ம இது மேலே நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போ இது மேலே நட்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டுடலாம். அதுக்கப்புறமா காஞ்ச திராட்சை அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், வீட்லேயே சூப்பராக எப்படி ரெடி பண்ணலாம் பாருங்கள். குழந்தைங்க கேட்டாங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துடலாம் வீட்லேயே. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஸ்ட்ராபெரி கட் பண்ணி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பராக வீட்லேயே Falooda சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சூப்பராக Falooda வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வீட்லேயே சூப்பராக Falooda ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரூட்ஸு, நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாம். ஐஸ்கிரீம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம். சியா சீட்ஸும் நம்ம கிடைக்கும், சப்ஜா சீட்ஸும் வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். இந்த Falooda ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.